வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பரீட்சைக்கு முன்னரே வெளியான வினாத்தாள் இடைநிறுத்தப்பட்ட பரீட்சைகள். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் வழங்கப்பட்டு காணிகள் தொடர்பில் சிறப்பு விசாரணை. ஐந்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு, தேர்தல்கள் ஆணைக்குழு அதிரடி. பேருந்து பயணிகளின் பாதுகாப்பிற்காக புதிய திட்டம். குரங்கிறைச்சி சாப்பிடும் அளவிற்கு மக்கள் தாழ்ந்து போகவில்லை, அனுர தரப்புக்கு பதிலடி கொடுத்து சமீர பெரேரா. கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சலால் இருவர் பலி. இலங்கையில் நுண்ணிதி கடன் வலையில் சிக்கி இருநூறு பெண்கள் உயிர்மாய்ப்பு. பல்கலை உபவேந்தர்களுக்கும் பிரதமருக்கும் இடையில் விசேட சந்திப்பு. சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு பற்றாக்குறை. சீனாவில் பரவும் H M P V virus இந்தியாவில் இரு குழந்தைகளுக்கு தொற்று உறுதி. ரஷ்ய ராணுவத்தில் மனித கேடயமாக இலங்கையர்கள் விடுக்க கோரி பெற்றோர் போராட்டம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். வடமத்திய மாகாணத்தின் பதினோராம் தர சிங்கள இலக்கிய வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே வெளியாகியுள்ளதாக மாகாண கல்வி செயலாளர் ஸ்ரீமிவன் தர்மசேன தெரிவித்துள்ளார்.
இந்த வினாத்தாள் நேற்று நள்ளிரவு சமூக ஊடகங்கள் ஊடாக வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக இன்று நடைபெறவிருந்த பரீட்சை இடைநிறுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி இதனுடன் தொடர்புடையவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என மாகாண கல்வி செயலாளர் சிறிமவன் தர்மசேன வலியுறுத்தினார். விரைவில் குறித்த பாடத்திற்கான பரீட்சையை நடத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சிறிமவன் தர்மசேன குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்வேறு தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் விசேட இட விசாரணையை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதியமைச்சர் கலாநிதி சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
விசாரணையின் பின்னர் தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். நல சீர்திருத்த ஆணையம் மூலம் தொழிற்சாலைகள் மற்றும் விவசாயத்திற்கு நிலம் ஒதுக்கப்படுகின்றது. எவ்வாறு எனினும் கடந்த காலங்களில் காணி விநியோகம் மற்றும் காணி பரிமாற்றம் தொடர்பில் பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினால் யாருக்கு காணி வழங்கப்பட்டுள்ளது என்பதை கண்டறியும் விசாரணை மேற்கொள்ளப்படும் வரை எல் ஆர் சி ஊடாக காணி ஒதுக்கீடுகளை இடைநிறுத்துவதற்கு அண்மையில் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அந்த திட்டங்களுக்கு எந்த அடிப்படையில் இந்த காணி யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது மற்றும் ஏதேனும் ஊழல் அல்லது முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதா என்பதை ஆராய்வதற்காக இந்த விசாரணையை துரிதமாக நடத்த இலக்கு வைத்துள்ளோம் என்று பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறிய பன்னிரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்களில் மீதமுள்ள ஐந்து பேருக்கு எதிராக அடுத்த வாரம் வழக்கு தொடரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதன்படி தற்போது ஏழு ஜனாதிபதி வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணைக்குழு அதிகாரியொருவர் தெரிவிக்கையில், செலவு அறிக்கை சமர்ப்பிப்பு முடிந்த அன்றே தபால் மூலம் அறிக்கை அனுப்பப்பட்டதால் ஒரு வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்படாது என கூறினார். மேலும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர் மீது வழக்கு தொடரப்பட்டால் அந்த வேட்பாளர் மாகாண அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேட்பாளராக நிற்க முடியாது என்று தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரத்தி நாற்பது வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பிற்காக பயணிகளின் உரிமைகள் பட்டியலை தயாரிக்க தொடங்கியுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி பேருந்துகளுக்கான தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் பயண அனுமதி பத்திரத்தில் உள்ள அனைத்து நிபந்தனைகளையும் மாகாண சபைகளின் பேருந்து அனுமதி பத்திரம் வழங்குவதில் உள்ள நிபந்தனைகளையும் உள்ளடக்கி பயணிகளின் உரிமை பட்டியல் தயாரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயங்கள் தொடர்பில் பேருந்து சங்கங்கள் மற்றும் பயணிகள் சங்கங்களுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானத்தை எட்டவுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி திலீப விதாரண தெரிவித்துள்ளார். தனியார் பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்களின் பணி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டு வருவதாக தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஹட்டனில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். குரங்கிறைச்சி சாப்பிடும் அளவிற்கு இந்த நாட்டு மக்கள் தாழ்ந்து போகவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேராசிரியர் என கூறிக்கொள்ளும் ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் புரோயிலர் இறைச்சி இறக்குமதியை நிறுத்தினால் குரங்கு, மயில் மற்றும் மர அணில் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளதாக சமீர பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பேராசிரியர் தனது பட்ட சான்றிதழை இறைச்சி கடையில் பெற்றுக் கொண்டாரா தெரியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மருத்துவமனைகளுக்கு அருகாமையில் சவப்பெட்டி கடைகள் காணப்படுவது மக்களுக்காகவே என கெகலிய மக்களை இழிவுபடுத்தியிருந்தார். அதனை விடவும் மோசமான வகையில் குறித்த பேராசிரியர் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாட்டில் இறைச்சி பற்றாக்குறை ஏற்பட்டால் மக்கள் குரங்கு, மயில் மற்றும் மர அணில் இறைச்சி சாப்பிடுவார்கள் என இந்த பேராசிரியர் குறிப்பிடுவதாகவும் இது மக்களை இழிவுபடுத்தும் ஓர் கூற்று எனவும் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோய்க்காரணி லெப்டோஸ்பைரோசிஸ் பாக்டீரியா என சந்தேகிக்கப்படும் இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடந்த இரண்டு வாரங்களுக்குள் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒருவர் முழங்காவில், ஒருவர் கண்டாவளை பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல், தலையிடி, கண் சிவப்பாக இருத்தல், உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, சிலருக்கு சுவாசம் சம்பந்தமான குணங்குறிகள், அதாவது இருமல், மூச்செடுத்தலில் கஷ்டம் போன்றவை இருக்கும். ஆகவே இவ்வாறான குணங்குறிகள் உள்ளவர்கள், அதாவது காய்ச்சல் ஏற்பட்ட ஓரிரு நாட்களின் உள்ளேயே வந்து வைத்தியசாலைகளை நாட வேண்டும். மற்றது இந்த நாட்களிலே இந்த எலிக்காய்ச்சல் தீவிரமாக வடமாகாணத்திலே பரவி கொண்டிருக்கின்றன. எந்த காய்ச்சல் ஏற்பட்டாலும் உடனடியாக அது வேறு காய்ச்சல் என்று நிரூபிக்கப்படும் வரை எலிக்காய்ச்சல் என்று கருதி பொதுமக்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும். இரண்டாவது வந்து இந்த நாட்களிலே பிரச்சனையாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காய்ச்சல் வந்து சளியோடு ஏற்படுகின்ற காய்ச்சல். இது இரண்டு வகைப்படும். ஒன்று சமூகத்திலிருந்து தொற்றக்கூடிய நிமோனியா, அதாவது சளிச்சுரம், அல்லது வகைக்குரியது அல்லாத நிமோனியா, அதாவது சாதாரணமாக இந்த குளிர்காலத்திலே வேகமாக பரவக்கூடிய நிமோனியா. இந்த இரண்டு காய்ச்சல்களையும் பார்த்தோம்னு சொன்னால் காய்ச்சல், தலையடி, இருமல், சளி, மூச்செடுக்க கஷ்டம் போன்ற குணங்குறிகள் பிரதானமாக காணப்படும். ஏற்கனவே சுவாச நோய்கள் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக நீண்டகால சுவாச நோய் உள்ளவர்களுக்கு இந்த காய்ச்சல் ஏற்படுகின்ற போது அவர்களுக்கு அந்த நோய் நிலைமை மிகவும் தீவிரமாகும். ஆகவே
இலங்கையில் கடந்த சில வருடங்களில் நுண்நிதி கடன் வலையில் சிக்கிய சுமார் இருநூறு பெண்கள் தங்களது உயிர்களை மாய்த்துக் கொண்டுள்ளதாக தேசிய மகளிர் ஒன்றியத்தின் தலைவி காஷினி சில்வா தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் இருபத்தி எட்டு லட்சம் பேர் நுண்நிதி கடன் பெறுகின்றனர். அதில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் பெண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள நுண்நிதி நிறுவனங்கள் முப்பத்தி எட்டு தொடக்கம் நாற்பது சதவீதம் வரை அதிக வட்டிக்கு கடன் வசதிகளை வழங்குவதாகவும், கடனை செலுத்த முடியாத சில பெண்களும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் சில பிரதிநிதிகளினால் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாவதாகவும் காசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குடும்பங்களுக்கிடையில் முரண்பாடுகள் வளர்ந்து பிள்ளைகள் ஆதரவற்றவர்களாக மாறியுள்ளதாகவும், சில பெண்கள் வேலை செய்ய வீட்டையும் நாட்டையும் விட்டு வெளியேற தூண்டப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சிறுநிதி கடன் பிரச்சினையினால் கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் கடுமையான பொருளாதார அழுத்தத்தில் உள்ளனர். அவர்களில் பலர் வருமானம் ஈட்டும் வாய்ப்பு இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட வங்கிகளில் கடன் பெற முடியாமல் நுண்கடன் நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நுண்கடன் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டமூலத்தை அரசாங்கம் கொண்டு வந்துள்ள போதிலும் அது இன்னும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
அரசு பல்கலைக்கழகங்களின் உபவேந்தர்களுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களில் நிர்வாக சிக்கல்கள், கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் வெற்றிடங்கள், மாணவர்களின் குடியிருப்பு பிரச்சினைகள், உதவித்தொகை செலுத்தும் செயல்முறையை முறைப்படுத்துதல் போன்ற பல பிரச்சினைகள் குறித்து இதன்போது பிரதமரின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இக்கலந்துரையாடலில் பிரதி கல்வி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன, பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர்.
சிறைச்சாலை அதிகாரி பதவிகளுக்கு ஆயிரத்து எண்ணூறு வெற்றிடம் நிலவுவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக கைதிகளை சோதனையிடும் நடவடிக்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கைதிகளை சோதனையிடும் பணிகளுக்கு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் நாட்டிலுள்ள சிறைச்சாலைகளில் கைதிகளின் எண்ணிக்கை சுமார் முன்னூறு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
சீனாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் உருவான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகிறது.
H M P V என்று அழைக்கப்படுகின்ற இந்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் மனித மெட்டா நியூமோ வைரஸ் தொற்று பாதிப்பு இந்தியாவில் கண்டறியப்பட்டுள்ளது. பெங்களூரைச் சேர்ந்த மூன்று மாத பெண் குழந்தை மற்றும் எட்டு மாத ஆண் குழந்தைக்கு H M P V தொற்று பாதிப்பிருப்பதாக சுகாதாரத்துறை உறுதி செய்துள்ளது. குழந்தைகள் தீவிர கண்காணிப்பில் உள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருக்கு எந்த பயண வரலாறும் இல்லை என்று தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் குழந்தையின் குடும்பத்தினர் தனிமைப்படுத்தப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். கொரோனா தொற்றை போன்ற இந்த வைரஸ் காய்ச்சலால் இருமல், சளி, தொண்டைவலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. மேலும் சீனாவின் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக உள்ளதோடு இதில் சிறுவர்கள் பலர் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக உலக நாடுகள் பலவும் அச்சத்தில் உள்ளன.
இலங்கையைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்யா உக்ரைன் எல்லைக்கு கடத்திச் செல்லப்பட்டு மனித கேடயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை விரைவாக மீட்டு பெற்றோருடன் ஒப்படைக்குமாறு பெண்களுக்கான வலையமைப்பின் பிரதிநிதி ஸ்ரீன் சாரூர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் எல்லைக்கு கடத்திச் செல்லப்பட்டு வலுக்கட்டாயப்படுத்தி போரில் ஈடுபடுத்தப்பட்ட பிள்ளைகளின் குடும்பங்கள் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சகம் முன்பாக இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கிய பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கின்ற போது ஜரீன் சாரூர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து நின்று ப்ரொட்டஸ்ட் பண்ணுறோம். என்னோட அம்மாமார் நாலு பேர் வந்திருக்கிறாங்க. மூன்று பேர் வடக்கில் இருந்து, இன்னொரு சிங்கள அம்மா சவுத்தில் இருந்து. போ இது வந்து இலங்கையில இருந்து ரஷ்யாவுக்கு யுத்தம் நடக்கிற போர்டருக்கு பிள்ளைகளை கடத்திட்டு போயிருக்கிறாங்க. அது எங்களை நாட்டோட இமிகிரேஷனுக்குள்ளால தான் நடந்திருக்குது. தொடர்ச்சியாக அவங்க அங்கே யுத்தத்தில் சாவி கொ செத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்பயும் போ போன கிழமை மூன்று பேர் செத்துட்டாங்க. ஸோ இதில் கூட அந்த தமிழ் அம்மாமார்ட கேஸ் அப்படின்னு சொன்னால், அவங்களோட பிள்ளைகளை யூரோப்பியன் நாடுகளுக்கு கொண்டு போறேன்ட்டு பாரிய அளவில் நிதி மோசடி செய்து அவங்கள கொண்டு ரஷ்யாவில் விலைக்கு வித்துட்டாங்க. ரஷ்யன் ஆர்மியில் போர்டரில் போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு காலமாக கூட ஒரு அம்மாவுக்கு கால் வந்தது. அந்த தம்பிக்கு இருபத்தொரு வயசு. அவரை ட்ரைனிங்கு கூட்டிகிட்டு போய் முதலையும் கொண்டே போர்டரில் போட்டு அவர் இன்ஜர்ட் ஆகி திருப்பி வந்து இப்போ காயம் மாறின பிறகு திருப்பி ட்ரைனிங்க்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்த சம்பளம் எல்லாத்தையும் கடத்திட்டு போனவர்களை எடுத்துட்டு இவங்கள ஒரு ஹியூமன் டிராஃபிக்கிங்னு சொல்கிறத கொண்டு போய் டிராஃபிக் பண்ணி ஸ்லேவரி அவங்கள வித்துட்டாங்க விலைக்கு ரஷ்ய ரஷ்யாவுக்கு. இப்போ இங்கே நாங்கள் ஏன் வந்திருக்கோம்னா, டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஜனாதிபதிகிட்ட இவங்க போய் க ஜனாதிபதி அலுவலகத்தில் போய் கதைச்சாங்க. அப்போ ஜனாதிபதி அலுவலகம் ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு ஸோ கடிதம் கொடுத்துச்சு ஜ ரெண்டாம் தேதியே. ஆனால் இது வரைக்கும் ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட இருந்து ஒரு மறுமொழியுமே இல்லை. கால் பண்ணாலும் ஆன்சர் பண்ண மாட்டேங்காங்க. இத்தட்டுக்கும் ஒன்றும் வர இல்லை. ஆனால் நாங்கள் எப்படியாவது இந்த ஆக்களை மீட்டு தர சொல்லி கேட்குறோம். என்றால் இலங்கை கேளும் இலங்கையில இருக்கிற ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ரஷ்யன் அம்பாசிடரை கூப்பிட்டு கதைச்சி ரஷ்யன் எம்பசிக்கு ஊடாக இவங்க இருக்கிற லொக்கேஷன், கடத்திட்டு போன ஆக்கள் யாரோட தொடர்புல இருக்கிறாங்க எல்லாம் இந்த அம்மா மார்கிட்ட இருக்குது. ஆகையால ஃபாரின் மினிஸ்டர் இதுல இன்டர்வீன் பண்ணி டிரெக்டா எனக்கு சொல்லப்பட்டிருக்கு, அஞ்சூறுக்கு மேற்பட்டவர்கள் இப்படி கடத்தப்பட்டு மனித கேடயங்களாக பாவிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதை நிப்பாட்டுறதுக்கும் அவங்களை அங்கிருந்து இங்க திருப்பி கொண்டு வரதுக்கும் இந்த எங்களோட வெளிவிவகார அமைச்சு வேலை செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது தொடர்பில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் உள்ள பௌத்த மரபுரிமை ஸ்தலங்களை இலங்கையின் பௌத்த பீடங்களுக்கு வழங்குதல், போதைப்பொருள் கடத்தலை காரணமாக கொண்டு பாகிஸ்தானியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள விசா கட்டுப்பாடுகளை தளர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கான பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் மேஜர் ஜெனரல் பாஹிம் அஜீஸ் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாடிய போது மேற்குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டன. குறிப்பாக வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதி உட்பட நவீன உற்பத்திகளை ஏற்றுமதி செய்து இருதரப்புக்கு நன்மைகளை ஏற்படுத்துகின்ற வகையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டும் என்பது பாகிஸ்தானின் கோரிக்கையாக உள்ளது. அதேபோன்று பாகிஸ்தானியர்களுக்கு இலங்கையின் வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தடையாக விசா விதிமுறைகள் உள்ளன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் இந்நிலைமை கடினமாக்கப்பட்டுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தல்கள் பாகிஸ்தான் ஊடாக முன்னெடுக்கப்படுவதாக கூறப்பட்டு இலங்கையில் விசா விதிமுறைகள் கடினமாக்கப்பட்டுள்ளன. எனவே பாகிஸ்தானியர்களுக்கு இலங்கையில் சுதந்திரமாக முதலீடுகளை செய்ய ஏற்புடைய சூழலை உருவாக்கவும் கட்டுப்பாடுகளை தளர்த்தவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஊடாக மாத்திரமன்றி இந்தியா மற்றும் ஈரான் ஊடாகவும் இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தப்படுகின்ற விடயமும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது.
கென்னியா குறிஞ்சாக்கேணி பாலத்தில் பயணிகளின் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த கம்பி வேலிகளின் ஒரு பகுதி இனந்தெரியாத நபர்களினால் உடைத்து ஆற்றில் வீசப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பாலம் காலங்காலமாக அரிப்புக்கு உள்ளாகி அண்மை காலமாக இடிந்துவிழும் நிலையை அடைந்துள்ளது. இந்நிலையில் புதிதாக நிர்மாணித்து தருமாறு மக்கள் தொடர்ச்சியாக கவனஈர்ப்பு போராட்டங்களை மேற்கொண்டு வந்தனர். இதன் காரணமாக இந்த பாலத்தை நிர்மாணிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருநூற்றி இருபத்தி ஆறு புள்ளி ஏழு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாலத்தின் மீள் கட்டுமான பணிகள் இடம்பெற்றிருந்த போது போக்குவரத்திற்காக தற்காலிகமாக படகு ஒன்று சேவையில் ஈடுபட்டது. இந்த படகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி விபத்திற்கு உள்ளானதில் ஐந்து சிறுவர்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்த சம்பவம் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. எனினும் இந்த பாலம் இன்னும் புனரமைப்பு செய்யப்படவில்லை. இந்த பாலத்தின் ஒரு பகுதியில் பயணிகளின் பாதுகாப்புக்காக இரும்பு கம்பிகள் மாத்திரம் நடப்பட்டிருந்தன. இந்த கம்பிகளை இன்று இனந்தெரியாதோரினால் உடைத்து ஆற்றில் வீசப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பாலத்தினூடாக ஆபத்தான கட்டத்தில் பயணம் செய்த நாங்கள் மேலும் ஆபத்தை எதிர்நோக்கியிருப்பதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மக்கள் எவ்வளவு காலத்திற்கு தான் பொறுமை காப்பது? புதிய அரசாங்கத்திலாவது இந்த பாலம் நிர்மாணிக்கப்படுமா என்று மேலும் பொதுமக்கள் சிலர் கேள்வி எழுப்புகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.